வணக்கம், welcome to treasury of traditional cooking videos Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இன்றைக்கு இந்த மல்டி பர்பஸ் மாவு ரேஷன் அரிசி வச்சு நான் செய்து காட்டியிருக்கேன். அந்த பதிவு நான் முன்னாடி கொடுத்துருக்கேன். இப்போ அதுதான் இப்போ திரும்பவும் நான் சொல்லிவிட்டு அந்த மாவை வச்சு நம்ம எப்படி பலகாரம் செய்யலான்றதையும் நான் கொடுக்குறேன். நான் ரேஷன் புழுங்கல் அரிசி 4 டம்ளர் எடுத்திருக்கேன். 4 டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி. அதே மாதிரி நீங்கள் 4 டம்ளரு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். தனித்தனியாக நாலு நாலு அளவு டம்ளர் எடுத்திருக்கேன். நான் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு அரிசி, பச்சரிசியோ புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, கடை அரிசியோ எடுத்துக்கலாம். இப்போ தனித்தனியாக நல்லா தெளிவாக வரைக்கும் தண்ணி தெளிவாக வர வரைக்கும் நல்லா அலம்பிட்டு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு ஊற வைக்க வேணாம். ஒரு துணியில் ஆற வச்சுட்டு ஒரு தட்டோ ஷீட்டோ தாம்பாளத்தில் பரவலாக கொட்டி நம்ம நல்லா வெயிலில் கலகலன்னு காய வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த டம்ளர் எடுத்தீங்களோ அந்த அளவு அந்த டம்ளரில் பாதி வந்து கடலப்பருப்பு, பாதி வந்து பைத்தம்பருப்பு, பாதி பொட்டுக்கடலை, பாதி வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ காய வச்ச புழுங்கலரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க, அதாவது கால் கப் எடுத்துக்கோங்க. நல்லா கடாய் சூடானதுக்கப்புறமா இந்த அரிசியை நல்லா பொரித்து செவக்க பொரித்து எடுத்துட்டு அதுலேயே நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரித்து வரும். அதுலேயே அதை எடுத்துட்டு பயறு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெள்ளை உளுந்தையும் நல்லா செவக்க நல்லா ஒரு நல்ல கலர் மாதிரி வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லையே இந்த கடலப்பருப்பு பொட்டுக்கடலையும் போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அது கலக்கலன்னு வந்துடும். இந்த 4 விதமான பருப்பும் சேர்ந்து 2 டம்ளர் வருது. ஸோ 4 அரிசி மாவு அரிசி அப்படின்னா ஒரு அளவு பருப்பு ஆயிடுது. ஸோ 4 4 8 டம்ளருக்கு 2 டம்ளர் நம்ம பருப்பு சேர்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் இந்த வறுத்த அரிசி பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிக்கோங்க. கிட்டத்தட்ட இது 1 கிலோ வந்துச்சு. வீட்டில் அரைச்சா நைஸாக வராது, மிக்சியில் கஷ்டமாக இருக்கும். ஸோ மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டு சலிச்சிடுங்க. சலிச்சிட்டு நல்லா ஒரு பேப்பரில் இல்லை தாம்பாளத்தில் பரவலாக வச்சு நல்லா ஆற வச்சு இது 6 மாதம் கூட வச்சுக்கலாம். இப்போ அந்த மாவுக்கு இப்போ பாருங்கள், ஒரு 7 சிகப்பு மிளகாய், கட்டி பெருங்காயமோ தூள் பெருங்காயமோ தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. கல்லுப்பு, வெள்ளை அல்லது கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. நீங்கள் தட்டை மட்டும் செய்கிறதா இருந்தால் கடலப்பருப்பு ஊற வச்சுக்கோ, ஒரு 2 மணி நேரம், ஒரு 2 ஸ்பூனு. இப்போ இதை நல்லா வெயிலில் காய வச்சு காம்பை ரெண்டாக பாதியாக கட் பண்ணி ரெண்டாக மிளகாவாக கட் பண்ணிட்டேன். இல்லை வெறும் கடாயில் சூடான அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு பண்ணிக்கோங்க. உப்பையும் இந்த மிளகாவையும் சேர்த்து இந்த ரொம்ப நைஸாக வராது, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதுமானது. இல்லை எனக்கு இது அந்த அரைக்க கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இன்னும் சுவையாக இருக்கணும்னா இந்த மிளகாய் உப்பை ஊற வச்சு இந்த மிக்சியில் அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் வெண்ணெய், 1 ஸ்பூன் எண்ணெயை கருக விட்டு, அதாவது கரைய விட்டால் போதும். வெண்ணெய் கரைஞ்சி சூடில் வந்தால் போதுமானது. ஆஃப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த இதுதான் இந்த மாவு நம்ம ரெடி பண்ண மாவில் 3 கப் எடுத்திருக்கேன். இப்போ இந்த 3 கப் அளவுக்கு தான் நான் மிளகாய் சொல்லியிருக்கேன், நம்ம இஷ்டம் தான். இப்போ நம்ம இந்த மாவு வந்து நான் ரேஷன் அரிசி செஞ்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நம்ம இட்லி அரிசியிலையோ, நம்ம கடையில் வாங்க இட்லி அரிசியிலையோ, நம்ம சிங்கிள் பாயில் அரிசி இருக்குல்ல, அதுலேயும் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பெருங்காயம் ஊற வச்ச தண்ணி, எள்ளு, இந்த மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வெறுமனையாக நல்லா பிசைஞ்சு கையால் பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் இந்த மாவில் எல்லாம் பரவும். இப்போ தண்ணி விட்டு கொஞ்சம் பிசைஞ்சிடுங்க. தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம இந்த என்ன பண்ணோம், இந்த உருகுன வெண்ணெயும் எண்ணெயும் சேர்த்துடலாம். ஒரு பாதி மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை சேர்க்கணும். அப்புறமா சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா நம்ம முறுக்குக்கு எப்படி பிசைகிறோமோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த ரெசிபி வந்து எங்கள் நெய்பர் அம்மு அம்மா அவங்க எப்போ செய்தாலுமே எனக்கு கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். தட்டை தான் அவங்க செய்வாங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். வருஷம் வருஷம் அவங்க வெயில் காலத்தில் இந்த மாவு ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ இந்த மாவு எப்படி செய்யணும் அப்படின்ற பக்குவம் கேட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி கொடுத்துருக்கேன். அவங்க தட்டை மட்டும் தான் செய்வாங்க. பட் நான் இந்த மாவு வச்சு நான் இத்தனையும் செய்யலாம், இது இந்த மாவு டேஸ்ட் நல்லாயிருக்கு, ஸோ இதனால் நம்ம இத்தனையும் செய்யலாமே அப்படின்றதுக்கு நான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிட்டு ஒரு புளியார் பிடிச்சி டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஷீட்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பாம்பு பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டலாம், இல்லை பெரிய தட்டையாகவும் தட்டலாம், இல்லை சப்பாத்தி ப்ரெஸ்ஸில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கட்டரால் ரவுண்டு கட்டரால் கட் பண்ணியும் ஒரு எண்ணெய் ஷீட்டில் எடுத்து வச்சியும் நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். இது வந்து தட்டை தான் அவங்க செய்வாங்க. கடலப்பருப்பு ஊற வச்சு சேர்த்துக்கணும், அதை விட்டுட்டேன் நான். இப்போ நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவு எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தணல் வைங்க. ரொம்ப துபு துபுன்னு வைக்காதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தணல் வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த தட்டையெல்லாம் போட்டுக்கலாம். இது 2 இரு எனக்கு தட்டை வந்துச்சு. இந்த அப்படியே இந்த வெண்ணெய்க்கும் அந்த உருக்குன வெண்ணெய் எண்ணெய் அந்த சூடு பண்ணி சேர்த்ததுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு அப்படியே பொரிஞ்சு வரும், கரகரப்பாக இருக்கும். அப்படியே எடுத்தோடனே வாயில் போட்டு அப்படியே கரையிற அளவுக்கு இருக்கும். பாருங்கள் எப்படி பொங்கி வருது பாருங்கள், பூரி மாதிரி பொங்கி வருது, கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா நல்லா பொரிச்ச அப்புறம் எடுத்துடலாம். அப்புறம் 2 இடு இது மாதிரி செய்து காட்டினேன். இப்போ அவங்க தட்டை மட்டும் தான் எப்பயுமே செய்வாங்க. ஸோ நம்ம ஏன் இதை முறுக்கு செய்யக்கூடாது? அதாவது எல்லாருக்கும் இந்த டைமிங், இந்த தட்டை வந்து அது இப்போ டைம் இருக்க மாட்டேங்குது, பொறுமை இல்லை, இல்லை கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாவை அப்படியே வந்து முறுக்கு அச்சில் எண்ணெய் தடவிட்டு நம்ம அப்படியே பாருங்கள், நாடா அச்சு இது குட்டி அச்சு, அதனால் மெல்லிசான நாடா வருது. பட்டை வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் ரிப்பன் பக்கோடா செய்யும்போது அது பெரிய அச்சு, நல்லா பட்டை பட்டையாக வந்தது. இது மெல்லிசான பட்டையாக இருக்குது. சீக்கிரமாக வந்து டைம் கூட அதை பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ வச்சுருக்கேன் பாருங்கள், இவ்வளோ தான் எண்ணெயே வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இது ஒரு 5-6 நாடாக்காரா சேவு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ ரிப்பன் பகோடா அப்புறம் 5 6 வந்துச்சு. இப்போ ஒரு 4 முறுக்கு, 5 முறுக்கு வந்துச்சு அந்த மாவுக்கு. ஸோ இந்த முறுக்கு மாவு புழிஞ்சேன். நான் முள்ளு முறுக்குலேயும் புழிஞ்சிருக்கலாம், நான் அதுவுமே நீங்கள் புழியலாம். ஸோ ஒரு சாயந்தரம் டீ டைம் பாருங்கள், அதே கரைச்சி அந்த மாவை தண்ணி விட்டு கரைச்சி கையில் சட்டி எனக்கு அப்பளம் தான் கிடச்சிச்சு. ஸோ ஏன்னா நெருக்க டைம் இல்லை, எண்ணெய் கரெக்டாக காஞ்சிருக்கா. ஸோ ஒரு பஜ்ஜி போட்டு காட்டுவோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கடல மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணலாம். நான் கடல மாவு மிக்ஸ் பண்ணல, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கரைச்சி நம்ம பஜ்ஜியும் செய்யலாம். ஸோ இந்த ஒரு மாவு இருந்துட்டால் எப்படி பாருங்கள், பொற பொறன்னு அப்படியே கரையிற அளவுக்கு நம்ம விதவிதமாக உங்கள் குழந்தைங்க முறுக்கு பிடி, ஒரு நாளைக்கு முறுக்கு செய்யலாம், ஒரு நாளைக்கு தட்டை செய்யலாம். ஸோ ஒரு மாவு நிறைய ஒரே பலகாரம் செஞ்சு வச்சுட்டு கொடுத்தா குழந்தைங்க போர் அடிக்குதுன்றப்ப ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விதவிதமாக செய்யும்போது நமக்கு மாற்றி மாற்றி சாப்பிட்ட டேஸ்ட் இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன், பலகார வகைகள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்வீட்ஸ் ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன். செய்து பாருங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இந்த வருஷம் தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.